கோவையில் 13 மையங்களில் இன்று நீட் தேர்வு நடைபெற்றது. கோவையில் 371 அரசு பள்ளி மாணவ மாணவிகள் உட்பட 6967 பேர் தேர்வு எழுத விண்ணப்பித்த நிலையில் அங்கீகரிக்கப்பட்ட தேர்வு மையங்களில் இன்று மதியம் 2 மணி முதல் 5:20 மணி வரை நீட் தேர்வு நடைபெற்றது. நாடு முழுவதும் MBBS, BDS ஆகிய இளநிலை மருத்துவ படிப்புக்கான மாணவர் சேர்க்கை நீட் நுழைவுத் தேர்வின் அடிப்படையில் நடத்தப்படுகிறது. அதன்படி 2024-25 கல்வியாண்டிற்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று நடைபெற்றது. தேர்வுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு பிப்ரவரி 9ஆம் தேதி முதல் ஏப்ரல் 10ஆம் தேதி வரை நடைபெற்ற நிலையில் நாடு முழுவதும் 24 லட்சம் மாணவ மாணவிகள் நீட் தேர்வு எழுத விண்ணப்பித்திருந்தனர். தேர்வுக்காக 557 தேர்வு மையங்கள் அமைத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. kovai மாவட்டத்தை பொறுத்தவரை நீட் தேர்வுக்காக 13 மையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அதன்படி பீளமேடு நேஷனல் மாடல் பள்ளி, சரவணம்பட்டி பப்ளிக் பள்ளி, வித்யா நிகேதன் பள்ளி, கிகானி பள்ளி, கலைஞர் கருணாநிதி தொழில்நுட்ப கல்லூரி உள்பட 13 மையங்களில் நீட் தேர்வு நடைபெற்றது. பிற்பகல் 2 மணி முதல் மாலை 5:20 மணி வரை, அதாவது 3 மணி நேரம் 20 நிமிடம் நீட் தேர்வு நடைபெற்றது. கடைசி நேர பதற்றங்களை தவிர்க்க மாணவர்கள் முன்கூட்டியே வீடுகளிலிருந்து தேர்வு மையங்களுக்கு புறப்பட வேண்டும் என்றும் தேசிய தேர்வுகள் முகமை அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி மதியம் 12 மணியிலிருந்தே அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட தேர்வு மையங்களுக்கு மாணவ மாணவிகள் வர துவங்கினர். நீட் தேர்வுக்காக வழங்கப்பட்டுள்ள ஹால் டிக்கெட்டுகளின் வழிகாட்டுதலின்படி வழக்கம் போல கடுமையான கெடுபிடிகள், சோதனைகள் கடைபிடிக்கப்பட்டு மாணவ மாணவிகளின் அடையாள அட்டை சரிபார்த்த பின்னரே தேர்வு மையங்களுக்குள் அனுமதிக்கப்பட்டனர். வழக்கம் போல இவ்வாண்டும் தேர்வர்கள் செல்போன் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்களை தேர்வு மையத்திற்கு எடுத்து வரக்கூடாது மற்றும் ஆடை கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கோவையில் ஒரு சில மாணவ மாணவிகள் தவறான தேர்வு மையத்திற்கு சென்று பின்பு அவர்கள் பெயர் அங்கு இல்லாததால் கடைசி நிமிடத்தில் சரியான மையத்திற்கு ஓட்டம் பிடித்து தேர்வு எழுத சென்ற காட்சிகளும் இன்று அரங்கேறியது.
இங்கேயும் நம்பர் எழுதியிருக்கு. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் உட்கார்ந்துட்டு அதே ஸ்டூடெண்ட் இந்த ஸ்கூலு கிடையாதுன்னு சொல்லி அங்க வந்து அனுப்பியிருக்காங்க. இது என்ன சார் ஸ்கூல் நியாயம்? கேவலமா இருக்கு.
ஒரே ஸ்கூல்ல பார்த்தா ரெண்டு பக்கம் கேட் வச்சிருக்காங்க, அப்ப இங்கே ஓபன் பண்ணி இங்க நாலு
ரெண்டு பக்கம் கேட் வச்சிருக்காங்க. சார், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, சார், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் இந்த ஸ்டூடெண்ட்டை வச்சுட்டு அவங்க இந்த ஸ்கூல் கிடையாதுன்னு அனுப்பியிருக்காங்க. அது என்ன சார் நியாயம்?
வந்து 6 மணி நேரம் ஆச்சு, கேட்டுக்கு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உள்ள அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அலோவ் பண்ணல சார்.
2 அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க
சார். வேற கேட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க.